Hi friends, welcome back. This is your ARUL. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லி சீரியல் என்னடா ஃபயரா ஃபயரா போகிற விஷயத்தை பார்க்க போறோம். என்னடா ஸ்டார்டிங்லேயே ஃபயரு கீரன்றேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு வந்து நெருப்பு பிடிச்சி பத்திக்கிட்டு எரியிற மாதிரி விஷயம் சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்படி என்னடா நடக்குது, ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம், பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னா, ஆல்ரெடி நடந்தது உங்களுக்கு தெரியுங்க. விஜய் வந்து மல்லி ஆசாசியா கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி உசுரை பணைய வச்சு சமைச்ச அந்த ஃபுட்டால வந்த காசுல வாங்கி கொடுத்த முகத்தை தூக்கி எறிஞ்சு போயிட்டாருங்க போட்டு. அதுக்கப்புறம் மல்லி உட்காந்து தேம்பி தேம்பி அழுறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சிதா ராஜேஸ்வரியும் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது முதல் இல்ல முடிவு இல்ல, இதுதான் ஆரம்பம். மல்லியை இதே மாதிரி கதற கதற விடணும். அதே மாதிரி விஜய் மல்லி நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகி கால் துப்பி அடிச்சு வெளியே துரத்தணும். அதுக்கு ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவோட விறுவிறுப்பா சுறுசுறுப்பா போயிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இதுக்கு அடுத்ததா என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் போடுறது போது தாங்க அவங்களுக்கு ஐடியா வச்சு, கல்யாண ஆல்பம் இருக்குல்ல, அன்னைக்கு வந்து நம்ம எடுத்து மறைச்சு வச்சோம்ல, இன்னும் அது அப்படியே தானே இருக்கு, இப்போ ஊதி பெருசு பண்ணுவோம். நீ என்னடி பண்ணு ரஞ்சிதா, இதை எடுத்துட்டு போடி, போயிட்டு விஜய் ரூம்ல வைடி, விஜய் பாக்குற மாதிரியே வை. அவன் பார்த்து எடுத்த உடனே சும்மா ஃபயரா பத்திக்கிட்டே இருப்பான். அந்த கேப்ல நம்ம சுண்டக்காய் நசுக்கி போட்டா பொட்டு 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 பொட்டுன்னு வெடிக்கும். வெடிச்சதுல நம்ம சட்னி பண்ணி நல்லா ருசியா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்மளோட ரஞ்சிதா ஓகேன்னு வச்சிடுறாங்க. விஜயும் ஆபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரூம்ல வந்து பார்த்து என்ன டைரி இதுன்னு எடுத்து பார்க்க கல்யாண ஆல்பம். மனுஷன் மாசா கிளாஸா கல்யாண ஆல்பத்தை பார்த்துட்டு செம்ம காண்டில் உட்காந்துட்டு இருக்காருங்க. அந்த டைம்ல தாங்க இந்த விஷயம் நடக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம மல்லி அங்க வராங்க. வந்த உடனே நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா தான் தெரியுமேங்க, திருட்டு புத்திங்க, திருட்டு பொட்ட பிள்ளைங்க அவங்க. அப்படியே வந்து பின்னாடி எட்டி பார்த்துட்டு உள்ள போய் என்ன பண்றாங்க தெரியுமா? நேரா போயிட்டு என்ன விஜய் எதுன்னு கேட்க, என்னோட கல்யாண ஆல்பங்கா நான் மல்லியை தொட்டு தாலி கட்டின அந்த போக புகைப்படங்கள் தான் இதில் உள்ளது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே ரஞ்சிதாவுக்கு ராஜேஸ்வரிக்கு ஷாக்குங்க. என்ன என்ன பொசுன்னு பொண்டாட்டின்ட்டான் அப்படின்னு சொல்ல, இதை யாருங்க கொண்டு வந்து வச்சுது அப்படின்னு கேட்க, உடனே ராஜேஸ்வரி சொல்றாங்க, வேற யார் வச்சிருப்பா, உன்னை சர்ப்ரைஸ் பண்ற குப்புரை பண்றேன்னு இவ தான் கொண்டு வந்து வச்சிருப்பா, இவளுக்கு ரைஸ் பண்றதே வேலை இல்ல அப்படின்னு சொல்ல, மல்லி நான் சத்தியமா சொல்றேன், நீ கல்யாணம் பண்ணிட்டு என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்து அன்னைக்கு என் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போச்சு ஐயோ அப்படின்னு மாதிரி கத்துறாங்க. இதை கேட்ட உடனே எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, தூக்கி பட்டான்னு வீசி அடிக்க அந்த அடி போய் வாசப்படியில விழுதுங்க. என்னங்க சொல்றது, அவ்வளோ காஸ்ட்லியான டைரினால என் கல்யாணத்துக்கு ஆல்பமே போடல. ஏன்டா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய் மினிமம் பதினஞ்சாயிரம் மேக்ஸிமம் ஐம்பதாயிரம் வரையும் கேட்டாங்க. அதனால என் போன்ல இருந்த போட்டோ போது நாண்டே விட்டேன். இப்படி இருக்கிறப்போ இவ்வளோ பெரிய காஸ்ட்லியான ஆல்பத்தை தூக்கி வீசி அடிச்சோன்னு எனக்கே மனசு பதறிச்சுங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் சொல்லுங்க, இதை எடுத்து வை ரஞ்சி அப்படின்னு சொல்ல, இதை எடுத்து நான் என்ன பண்ண போறேன் ராஜமான்னு சொல்ல, அதுக்கு ராஜேஸ்வரி சொல்றா, எடுத்துட்டு போய் பெட்ரோல் ஊத்தி கொளுத்துடி அப்படின்னு அப்படின்னு சொல்ல இதை கேட்ட உடனே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம மல்லி முழிக்கிறாங்க. நம்ம ரஞ்சிதா ஓகேன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் நடு வீட்டு வாசப்படியில வச்சு பெட்ரோலை ஊத்தி கொளுத்துறாங்க. குஃபு குஃபுன்னு அப்படியே பத்திக்கிட்டு எடுத்து நம்ம மல்லி தடுத்தும் தடுக்க முடியலைங்க, விடலைங்க. அதுக்கப்புறம் அப்படியே அழுறாங்க தேம்பி தேம்பி மல்லி. அதை பார்த்தோன்னே எனக்கே ஒரு பக்கம் கண்ணு கலங்குதுங்க. என் ரூம்ல ரெண்டு பேர் இந்த வீடியோ கேட்டு அவங்களும் அழுறாங்க. ஐயோ என்னால ஒன்றும் பண்ண முடியல, இப்படி போயிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் மலேசியில என்னடா விறுவிறுப்பா சுறுசுறுப்பா காரசரமா போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த அடுத்த வீடியோ அப்லோட் பண்றேன். மறக்காம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye.